Hello everyone, welcome level2clever. நான் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய பட்ஜெட்டில் என்னென்ன அறிவிப்புகள்லாம் வெளியாகும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்று வெளியாகக்கூடிய பொது பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன மாதிரி அறிவிப்புகள்லாம் வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் ஆவலுடன் உள்ளனர். முந்தைய ஆண்டுகளில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அதே நாளில் பங்குச்சந்தைகள் சரிவை சந்தித்த நிகழ்வுகள் நடந்துள்ளன. 2014 மற்றும் 2024க்கு இடையில் பட்ஜெட், அதாவது இடைக்கால பட்ஜெட் உட்பட 13 முறை தாக்கல் செய்யப்பட்டதில் பங்குச்சந்தைகள் 7 முறை சரிவை கண்டுள்ளது தகவல் வெளியாகி உள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ITR பிரிவு 80Cயின் கீழ் அளிக்கப்படும் விலக்கு 1.50 லட்சம் என்ற வரம்பு பல ஆண்டுகளாக மாறாமல் உள்ளது. அதை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அதுக்கடுத்த ஈக்விட்டியில் நீண்டகால முதலீட்டுக்கான வரியில் மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த சம்பளதாரர்களுக்கான வரி விலக்கு மதிப்பாய்வு செய்யப்படலாம். அதுக்கடுத்த வீட்டுக்கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு 2 லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்தா இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களின் விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மின்வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் இருசக்கர மின்வாகனங்களுக்கு 10,000, ஆட்டோக்களுக்கு 25,000 மற்றும் கார்களுக்கு 50,000 வரை மானியமாக மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த மானிய திட்டம் வருகின்ற ஜூலை 31ஆம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் மத்திய பட்ஜெட்டில் மீண்டும் நீடிக்கப்படுமா அல்லது மின்வாகனங்களுக்கான மானியத்தை அதிகரிக்குமா என வாகன ஓட்டிகள் இடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் பிரதமர் ஆவாஸ் யோஜனா, அதாவது கிராமின் திட்டத்தின் கீழ் மேலும் 2 கோடி வீடுகள் கட்டப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு இன்னைக்கு வெளியாகலாம். அதுபோக 40,000 சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக தரம் மாற்றப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுபோக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்க இந்தியா முழுவதும் தடுப்பூசி விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட்டில் வெளியாகலாம் அப்படிங்கிறாங்க. அதுபோக PM Kisan Yojana திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்துமாறு கோரிக்கையில் விடுத்துள்ளன. ஆண்டுதோறும் வழங்கப்படும் தொகை 6,000லிருந்து 9,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுக்கடுத்த சாமானிய மக்களின் நுகர்வை அதிகரிக்கும் வகையில் வரிச்சலுகை வழங்க வேண்டும் என்றும் பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்கும் வகையில் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்றும் நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதாவது இன்னைக்கு வெளியாகக்கூடிய பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான அந்த மானியம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து 31ஆம் தேதி, அதாவது வருகின்ற ஜூலை 31ஆம் தேதியோட முடியுது. ஸோ இந்த மானியம் வந்து இன்னுமே நீட்டிக்கப்படலாம். அந்த மானியம் நீட்டிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் மானிய தொகை வந்து அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு கடனுக்கான வட்டி வருமான கழிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சம்பளம் வாங்குறவங்களுக்கு வரி விலக்கு மதிப்பாய்வு செய்யப்படலாம் அப்படிங்கிறாங்க. அதுபோக ITR பிரிவில் 80Cக்கு கீழே அளிக்கப்படும் விலக்கு 1.5 லட்சத்திலிருந்து ஸோ இப்போ மாறாமல் இருக்குது, அதையும் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பங்குச்சந்தை நிலவரம் பார்த்திங்கன்னா ஏறுமா இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பங்குச்சந்தை முதலீட்டாளர் மத்தியில் பெரும் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. அது போக பார்த்திங்க அப்படின்னா அடுத்த 5 ஆண்டுகளில் பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே மேலும் 2 கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு இன்றைக்கி வந்து வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலை 11 மணிக்கு நடக்கக்கூடிய பட்ஜெட்டை முழுமையான விவரங்களை பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.